ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா திருவெள்ளரையில் உள்ள நந்தவனத்துக்கு தான் வந்திருக்கோம். இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கேருந்து தான் பெருமாள் தேருக்கு பாம்பு வாகனம் கூட இங்கேருந்து தான் போகும். உள்ளுக்கு ஒன்று இருக்குல்ல, அங்கேருந்து தான் பாம்பு வாகனம் போகும். இதுவும் ஒரு மண்டபம் தான், பூட்டி வச்சுருக்காங்க. இது வந்து பக்கத்துலலாம் தேன் கூடு, நிறைய செடிங்கெல்லாம் வளர்க்குறாங்க. வாங்க காமிக்கிறேன். இது வந்து ஒரு பார்க் மாதிரினே சொல்லலாம். பெருசாக இருக்கும், நல்லா சுற்றி பார்க்கலாம். நம்ம வந்து நான் உள்ளுக்கு போய் காமிக்கிறேன். இது வந்து எல்லா மரமும் கீழே வந்து ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். இது வந்து க்ரீன் கலர்லேயே இருக்குது. வித்தியாசம் வித்தியாசமாக இங்கே மரம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து 27 நட்சத்திரம் இருக்குது. 27 நட்சத்திரக்கும் விதமான மரம்லாம் வச்சுருக்காங்க. இந்த மரம் பேர் வந்து தீக்குச்சி மரம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப பெருசாக இருக்குது. அடுத்து வந்து இங்கே சுத்தம் பண்ணுறதுக்கு டிராக்டர்லாம் வச்சுருக்காங்க. தேவையில்லாத புல்லெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த டிராக்டர் தான் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே வந்து நிழல் கூடலாம் அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து சாமி ஃபோட்டோலாம் இருக்குது. இந்த விஷயம் நிறைய பேர்த்துக்கு தெரியாமே இருக்குது. இந்த வீடியோ பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நடப்பாதெல்லாம் நல்லா செம்மையாக அமைச்சிருக்காங்க. கல்லுலேயே செதுக்கியிருக்காங்க. ரொம்ப பெருசாக இருக்குது இந்த காடெல்லாம். இப்போ நம்ம வந்து அடுத்து ரோஜா தோட்டத்துக்கு தான் போக போகிறோம். வாங்க போகலாம். நிறைய செடி நட்டுருக்காங்க, எண்ணிக்கையே இல்லை. இப்போ நம்ம வந்து ரோஜா தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். எல்லாமே பன்னீர் ரோஸ் தான். நல்லா க்யூட்டாக இருக்குது. இந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு திருவெள்ளரையில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு தான் இதெல்லாம் போய் பூஜை பண்ணுறதுக்கு தருவாங்க. இது வந்து இலவச கட்டணம் தான், யார் வேணாலும் வரலாம். ரொம்பவே க்யூட்டாக இருக்குது பூ. அதுவும் இல்லாமல் நிறைய அமைச்சிருக்காங்க. எப்போ இந்த இடத்துக்கு வந்தாலும் இந்த பூ பூத்துக்கிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் உதிரவே உதிராது. ரொம்பவே க்யூட்டாக இருக்குது இந்த இடம்லாம். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. ஒரு பூலையே விதவிதமான கலர் கலரான வேரியேஷன் பூலாக இருக்குது. வந்து அடுத்து நம்ம உரைக்கேணிக்கு தான் வந்திருக்கோம். இந்த உரைக்கேணியில் தண்ணி வற்றவே வற்றாது. எப்போ பார்த்தாலும் இங்கே தண்ணி இருந்துக்கிட்டே தான் இருக்கும், வற்றவே வற்றாது இந்த.
அடுத்து வந்து நம்ம நந்து வீட்டாம்பூக்கு தான் போகிறோம். பூ பூக்காத செடியே இல்லை. அடுத்து உச்சிப்பூ இருக்குல்ல, உச்சிப்பூ மாலையில் கூட வச்சு கட்டுவாங்கள்ல, அந்த உச்சிப்பூ கூட இருக்குது. இங்கே இல்லாத செடியே இல்லை, எல்லா செடியுமே இருக்குது. அடுத்து வந்து 108 திவ்ய தேசம் ஃபோட்டோவும் இங்கே நீட்டாக அமைச்சிருக்காங்க. வரிசையாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது.
நீங்களும் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே க்யூட்டாக இருக்குது.
வரிசைக்காக அமைச்சிருக்காங்க.
அடுத்து வந்து அரச மரம் தான் பார்க்க போகிறோம். அரச மரம் வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த வீடியோ மூலமாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். அடுத்து வந்து வாழை மரம், எல்லா வீட்லேயும் வாழை மரம்லாம் வளர்த்துப்பாங்க. வாழை தாறு கூட விட்டுருக்கு. அடுத்து வந்து புளிய மரம் நிறைய பேர்த்து வீட்டில் கூட இருக்கும்.
இங்கே இல்லாத செடிகள் மரங்க எதுவுமே இல்லை, எல்லாமே இங்கே இருக்குது. அடுத்து வந்து சின்னதாக தான் இருக்குது. இந்த செடியில் மாங்காய் பூ ஒரே ஒரு மாங்காய் பிஞ்சு கூட விட்டுருக்கு. பார்க்கும்போதே சாப்பிட்ணும்.
இந்த மாங்காவை பார்க்கும்போது சாப்பிடணும் போலே தோணுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.